ஜேம்ஸ் ஹார்பர் 9 மணிக்கு முன் வீட்டிற்கு வருவது அரிது. அதிகாலையில் திறக்காத மூலிகை மருந்தை குப்பையில் பார்த்து அவன் சிறிது சுருங்கினான். சிறிய விஷயங்களுக்கு இவ்வளவு கோபமாக இருக்க வேண்டுமா? நான் அமைதியாக பதிலளித்தேன். நான் கோபமாக இல்லையோ. அவன் சிரித்தான். கருப்பை மருந்தை வீசி எறிவது கோபமில்லையா? அது வேணா, நீங்கள் விரும்பியதையெல்லாம் செய்யுங்கள். என்னை பொறுத்தவரை நான் குழந்தை பெறுவதற்காக தவிக்கவில்லையோ. அவனுக்கு கர்ப்பத்தினை சோதனை முடிவுகளை காட்ட முயற்சித்த போது அவன் எனக்கு ஒரு கருப்பு காலணி பெட்டியை கொடுத்தான். இது எமிலிடமிருந்து. அந்த பெண் அனுபவமற்றவள். உங்களை வருத்தமடையச் செய்தது அவளை மிகவும் பயமுறுத்தியது. கருக்கலைப்பு பற்றிய முட்டாள்தனமான உரையை கூறினாள். உங்களுக்கு மன்னிப்பு கேட்க ஒரு பரிசை தருகிறாள். அவன் பெட்டியை திறந்தான். அதற்குள் ஒரு ஜோடி வாயேசேல் நின்று கொண்டிருந்தன. ஆனால் அவை தெளிவாக பயன்படுத்தப்பட்டவை. அடிகள் குலைந்திருந்தன மற்றும் குதிகால் சில பிளவுகள் இருந்தன. அவைகளை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த காலணிகள் மலிவானவை இல்லை. எமிலி அவற்றை சில முறை மட்டுமே பயன்படுத்தியுள்ளார்கள். அந்த பெண் வேலை செய்ய தொடங்கினாள். அவள் அதிக விலை பொருட்களை வாங்க முடியாது. உங்களுக்கு இந்த காலணிகளை அளிப்பது அவளுக்கு ஒரு பெரிய தியாகம். நான் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. ஜேம்ஸ் வீட்டிற்கு வருவதற்கு பாதி மணி நேரத்திற்கு முன்பு எமிலி சமூக ஊடகங்களில் தனது புதிய சாணல் மிதிவண்டிகளை காட்டினாள். உலகின் சிறந்த சகோதரன், உங்கள் வெளிப்படையான விருப்பத்திற்காக நன்றி. எனக்கு தாராளமாக காட்டுவதற்கு. நான் அவற்றை ஏற்க மறுத்ததை பார்த்து ஜேம்ஸ் திருப்தியடையவில்லை. ஹன்னா, இப்போது உன்னுடன் என்ன பிரச்சனை? நீங்கள் சுமார் 30 வயதாகிவிட்டீர்கள். சமூக மரியாதைகளை புரிந்து கொள்ளாத ஒரு இளம் பெண்ணிற்கு சிரமத்தை ஏற்படுத்துவதற்கான பொருள் என்ன? அவன் பெட்டியை என்னை நோக்கி எறிய அது நேராக என் தலையில் விழுந்தது. நான் ஓரளவு ஆழ்ந்தேன். என் நெற்றியை மூடிக்கொண்டு கண்ணீருடன் நான் அதை அர்த்தம் செய்யவில்லை. எனக்கு பார்க்க விடுங்கள். நான் அவனை தடுப்பதற்கு முன் அவரது கைபேசி திடீரென ஒலித்தது. திரை ஒளிர்ந்தது. அழைப்பாளர் அடையாளம் சிறிய ராசல். ஜிம்மி. எமிலியின் அழுகை குரலை கேட்டு ஜேம்ஸ் உடனடியாக பதற்றமடைந்தான். எமி, பதற்றப்படாதே. என்ன நடந்தது மெதுவாக சொல்லு. எமிலி மறுபுறம் அழுதாள். என் வயிறு வலிக்கிறது. நான் அவசர மருத்துவமனையை போக விரும்புகிறேன். ஆனால் நான் தவறான மெட்ரோவை ஏறினேன். நான் எங்கு இருக்கிறேன் என்று தெரியவில்லை. ஜேம்ஸ் சுருங்கினான். மருத்துவமனை போக வேண்டுமென ஏன் என்னை அழைக்கவில்லை? நான் உன்னை ஓட்டிச் செல்வதாக நாம் ஒப்பந்தம் செய்தோம் அல்லவா? எமிலி தயங்கினாள். நான் இன்று மீண்டும் தவறாக நடந்து கொண்டு ஹன்னாவை வருத்தமடையச் செய்தேன். உங்களை இருவரையும் தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. ஜேம்ஸ் அவளுக்கு முறையாக கூறினான். எமி, நீ எனக்கு ஒரே சகோதரி. உன்னை விட முக்கியமானது எதுவும் இல்லையோ. உங்கள் இருப்பிடத்தை அனுப்புங்கள். நான் உன்னை அழைத்துக் கொண்டு வருகிறேன். இல்லை ஜிம்மி, நான் மருத்துவமனையை திறக்க முடியும். உண்மையில் மறக்காதே, இன்று ஹன்னாவின் பால் வெளிப்படும் தினம். நீங்கள் அவளுடன் இருக்க வேண்டும். அவளுக்கு ஒரு இனிமையான சிறிய அண்ணன் அல்லது சகோதரனை விரைவில் கொடுக்க உதவ வேண்டும். ஜேம்ஸ் சிரித்தான். முட்டாள் பெண், இன்று ஒருமுறை செய்யும் போது கர்ப்பமாக இருப்பது உறுதியாக இல்லை. நீங்கள் அவசரமாக இருக்கிறீர்கள். உடனே உங்கள் இருப்பிடத்தை அனுப்புங்கள். அழைப்பை நிறுத்திய பின் அவன் என்னிடம் குற்றம் சாட்டும் பார்வையை செலுத்தினான். அதை கேள்விப்பட்டீர்களா? எமி உங்களை மிகவும் கவனிக்கிறாள். ஆனால் நீங்கள் எப்போதும் சந்தேகமாக இருக்கிறீர்கள். நான் அவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வேன். உங்களுக்கு வழியில் ஒரு குளிர் பிடிக்கவும் வாங்கிவிட்டு வருகிறேன். அவன் தனது கார்கீஸை எடுத்துக்கொண்டு வேகமாக வெளியேறினான். ஜேம்ஸ், ஒரு நொடிக்கு காத்திருக்கையும் நான் அவனை அழைத்தேன். அவன் என்னை அவமானப்படுத்தினான். ஹன்னா, நீங்கள் எப்போது நிறுத்துவீர்கள்? இது இரண்டு உயிர்களை உள்ளடக்கியது. உங்கள் பொறாமையை மிகுதியானதாக எடுத்துக் கொள்வதில்லை. நான் என்னை பாதுகாக்கவில்லை. அதற்கு பதிலாக நான் அலமாரிக்கு சென்று அவன் சில நாட்களுக்கு முன்பு அணிந்த ஜாக்கெட்டிலிருந்து கார்டை எடுத்தேன். எமிலியின் மருத்துவ காப்பீடு அட்டை. அதை மறக்காதீர்கள். எமிலி மருத்துவமனையில் பதிவு செய்ய எப்படி என்று தெரியாது. அதனால் ஜேம்ஸ் அவரது காப்பீடு அட்டை வைத்துக் கொள்கிறார். ஜேம்ஸ் என்னை பார்த்து ஆச்சரியப்பட்டான்.
ஒரு சில நேரத்திற்கு பிறகு அவன் அதை எடுக்க தனது கையை நீட்டினான். நன்றி ரூட். அவன் இன்னும் ஏதோ சொல்ல முயன்றான். ஆனால் நான் அவனை நிறுத்தினேன். பாதுகாப்பாக ஓட்டுங்கள் ரூட். அவனை அனுப்பும்போது நான் எப்போதும் செய்வது போல் அவனுடைய காலரை நேராக செய்தேன். இது கடைசி முறை என்பதை நான் அறிவேன். அவன் என் முகத்தை பார்த்து சிறிது உருகி போனது போல தோன்றினான். திடீரென அவன் என் கையை பிடித்து என்னை தனது மார்பில் தள்ளினான். ஹன்னா, நான் விரைவில் திரும்புவேன். என்னை காத்திருங்கள் ரூட்.